கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு. இந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி நின்று பேசுகிறார். ஒரு மணி நேரம் பேசுகிறார். இந்த ஒரு மணி நேரத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பற்றி மட்டுமே ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறார். ஜெயிக்கணுங்கிறதுக்காக மக்களை சந்தித்து வாக்கு கேட்டவர் இன்னைக்கு வந்து ராஜினாமா பண்ணும்போது உங்கள்கிட்ட கேட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது நம்ம ஒரு கேள்வியை எழுப்புறோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி பல கேள்விகள் வந்து எழுமே அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் பார்த்துங்களேன், பொய்யை மூட்டை மூட்டையாக அவுத்து விட்றாருங்க. அதுக்கு வந்து என்ன நம்ம ரிப்ளை பண்ணுறது, தொடர்ந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமினாலே ஒரு பொய் மூட்டைன்னு தான் நம்ம வந்து தொடர்ந்து பேசுகிறோம். கழகத்துக்கு துரோகம் செஞ்சவர் அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேசுனது ஏதோ செங்கோட்டையனுக்கும் எனக்குமான ஒரு போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்கிறார். மக்களை சந்தித்து வாக்கு கேட்டவர் ராஜினாமா பண்ணும்போது உங்கள்கிட்ட கேட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பொதுச் செயலாளர் ஆனவர் தொண்டர்களை கேட்டால் பொதுச் செயலாளர் ஆனார். கட்சியினுடைய அடிப்படை விதியை மாற்றினவர் தொண்டர்களை கேட்டால் மாற்றினாரு. ஐயா ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவங்களெல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கினாரு. அவங்களாம் வந்து தொண்டர்களை கேட்டால் வந்து செஞ்சார். டிடிவி தினகரன் பதினெட்டு எம்எல்ஏ கூட வெளியேறும் போது அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களும் இரட்டை இலை சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவங்க. அப்படி அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய அந்த எம்எல்ஏக்களை இப்போ இப்போ அந்த அந்தந்த தொகுதியினுடைய மக்களை கேட்டால் தகுதி நீக்கம் பண்ணார். இதெல்லாம் கேள்வி கேட்போம்ல. இது இது ஒரு கேள்வி வரும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் அது வந்து பேசிட்டார் போல. கட்சியை அபகரிக்க நினைக்கும் போது தொண்டர்களை கேட்டால் செஞ்சார். தான் பொதுச் செயலாளராக வரணுங்கிறதுக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் அபகரிச்சாரு, அது தொண்டர்களை கேட்டால் செஞ்சார். இப்போ நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கேள்விக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதுகுல மூட்டை கணக்கில் இருக்க அழுக்கு, அந்த அழுக்கையெல்லாம் வந்து தொடச்சி எரிஞ்சிட்டு மற்றவங்கள நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா பரவாயில்ல. அது தன்னுடைய முதுகில் இருக்கிற அழுக்கு யாருக்குமே தெரியாது. அது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் சுத்தமாகவே தெரியாது. செங்கோட்டையன் அவர்கள் கட்சியை விட்டு எதுக்கு வந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். கட்சியை ஒற்றுமையை வலியுறுத்தி பேசுகிறாரு, அதனால நீக்கப்பட்டார். இது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தெரிஞ்ச எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி தான் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாங்க. அதில் S P Velumani, Thangamani, K P Anbazhagan, K P Munusamy, இது செங்கோட்டையன், சி வி சண்முகம் எல்லாருமே வந்து இருந்தாங்க. அப்போ கட்சியினுடைய ஒற்றுமையை பற்றி பேசும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்?
அதை பற்றிலாம் இங்கே பேசாதீங்க, அப்படி பேசுகிறதா இருந்தால் இங்கே வராதீங்க அப்படின்னு சொன்னாரா சொல்லலையா? சொன்னார். அப்போ இந்த கட்சி வந்து ரொம்ப பலவீனமாக போகுது, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா கட்சி வந்து ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லிக்கிட்டே வந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதையும் காது கொடுத்து கேட்கல. அப்போ என்ன பண்ணாரு, மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பு செப்டம்பர் அஞ்சாம் தேதி நடத்தினார். நீங்கள் வந்து இவனை பத்து நாளைக்குள்ள அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி நீங்கள் பரிசீலனை பண்ணணும் அப்படின்ட்டு. ஒருங்கிணைப்பை பற்றி பேசுனது தப்பா? உடனே எடப்பாடி பழனிசாமி அமைப்பு செயலாளர் அந்த மாவட்ட செயலர் பொறுப்பு வந்து தூக்குனாங்க. அதற்கடுத்து ஐயா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து கட்சிமை கட்சியினுடைய ஒற்றுமையை பற்றி அந்த குருபூஜை அன்னைக்கு வந்து பேசுகிறாங்க. அதுக்கடுத்து இது தேவர் குருபூஜைக்கு மாலை அணிவித்து மரியாதை செஞ்சு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. செங்கோட்டையன் ஐயா ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் வந்து சந்தித்து வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு எந்த தொடர்பும் வைத்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியும் செங்கோட்டையன் போய் அவங்களோட வந்து பேசிட்டு இருந்தார், அதனால கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு. அப்படின்னா இதுல என்ன அர்த்தம், உள்ளர்த்தம் புரியுது அப்படின்னா, ஒற்றுமையை வலியுறுத்தி யாரும் என்கிட்ட பேச வராதிங்க, அப்படி பேசுனா இந்த நிலை தான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி எதனால நீக்கணும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த மேடையில் வந்து கேட்குறாருல்ல, எதனால நீக்குனீங்க? கட்சிக்கு எதிராக செயல்பட்டாரா? கட்சியினுடைய சட்ட விதிகளுக்கு எதிராக செயல்பட்டாரா? இல்லை அந்த தொகுதியில் வந்து திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காக பாடுபட்டாரா? இல்லை ஏதாவது ஒரு காரணத்தை எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாருன்னா நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமியை கைதட்டி நம்ம வந்து பாராட்டலாம். கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணும், அதிமுக ஆட்சி அமைக்கணும், அதனால எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒற்றுமையை வலியுறுத்தி பேசுனது ஒரு தப்பா? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, அதிமுக சீரழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, சின்ன பின்னமா போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வந்து திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, நாம் பொதுச் செயலாளராக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு தானே நினைக்காரு. எடப்பாடி பழனிசாமி அதே மேடையில் சொல்றாரு, அதிமுக வந்து தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து முதல் வெற்றி மாநாட்டை நம்ம வந்து சத்தியமங்கலத்தில் தான் நம்ம வந்து தொடங்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. அதிமுக எப்படி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்? அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? நாங்கள் வந்து மெகா கூட்டணியை உருவாக்குவோம், நாங்கள் வந்து இப்படி இப்படிலாம் வேலை செய்கிறோம், நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க, நாம் வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும் இல்லையா? ஆட்சி அமைப்போம், கோவிச்செட்டிப்பாளையத்தில் வந்து நாங்கள் வெற்றி விழா கொண்டாடுவோம் அப்படின்னா எப்படி வெற்றி விழா கொண்டாட முடியும்? எடப்பாடி பழனிசாமின்னு மெகா கூட்டணி அமைக்க போறாரா? அது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமை யாரும் கூட்டணிக்கு வரப்போறாங்களா? அதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் கூட்டணிக்கும் வர்றதில்லை, அவர் தலைமையை ஏற்று யாரும் ஒழுங்காக வேலை செய்ய போகிறதும் இல்லை. அதிமுகவை வந்து எப்படியாவது அழிவு பாதைக்கு கொண்டு போகிறதுல எடப்பாடி பழனிசாமி கங்கணம் கட்டி வேலை செய்கிறாரு, திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கார். இதுதான் இங்கே இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் கட்சியை விட்டு போகிறாங்க அப்படின்னா ஏன் போறீங்க, எதுக்கு போறீங்க, எதனால் போறீங்க, நம்ம வந்து இப்படிலாம் இருந்து நம்ம வந்து கட்சியை வலுப்படுத்தணும், நீங்கள் எல்லாம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி அவங்கள வந்து அவங்களுடைய கவனத்தை வந்து நம்ம பக்கம் இழுத்து ஒரு ஒருங்கிணைத்து போகிறதான ஒரு ஆளுமைக்கான அழகு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன ஆளுமை இருக்குது? கட்சிக்கு துரோகம் பண்ணவங்கெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மேடையில் பேசுகிறாரு. யார் யாரெல்லாம் கட்சிக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்களாம் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாருல்ல. கட்சிக்கு துரோகம் பண்ணுறதே எடப்பாடி பழனிசாமி தான். இதை புரியாமல் அவர் வந்து பேசுகிறாரு. அதுதான் ரொம்ப சிரிப்பாக வருது. கட்சிக்கு யாருங்க துரோகம் பண்ணா? ரெட்டை தலைமை நல்லா போய்கிட்டு இருக்கு, அதே மாதிரி போய்கிட்டு இருந்தால் நல்லது தானே. ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டதுனால தான் அந்த கட்சி பிளவு பிளவு பிளவுபட்ட உடனே வந்து தொடர் தோல்வியில கொடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் தோல்வியை கொடுக்குது. இவர் தலைமை தொடர்ந்து தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம்னு சொல்லி தானே எல்லாரும் வந்து பேசுறாங்க. அப்போ அந்த ஒருங்கிணைப்புங்கிற வார்த்தை எடப்பாடி பழனிசாமிக்கு அலர்ஜி அப்படின்னா அதிமுகவை அழிக்க நினைக்கிறாங்க தானே அர்த்தம். இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரு பின்னாடி போகிறா? இந்த மா இதுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஒவ்வொரு இடங்களும் எடப்பாடி பழனிசாமி போகும்போது இந்த காசை கொடுத்து அந்த ஆட்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து நிப்பாட்டி ஒரு துண்டை போட்டு இத்தனை பேர் கட்சியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு செய்தித்தாளில் அது ஒரு விளம்பரம், அவ்வளவுதான். அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. கட்சியை கெடுக்கக்கூடிய சுயநலவாதிகள் அதிகமாக இருக்கிறாங்க. நான் வந்து சுயநலவாதி கிடையாது, நான் தொண்டனோடு தொண்டனாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு எட எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி ஒரு தொண்டனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தொண்டனுடைய உரிமையை பறிச்சுட்டு தெருவில் நிப்பாட்டி அழகு பார்த்து அவங்கள இது பட்டாசு வெடித்து இனிப்பு வச்சு கொண்டாடுற எடப்பாடி பழனிசாமி ஒரு தொண்டனா? சில சுயநலவாதிகள் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா சுயநலவாதியே இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி தான். எங்கு சுத்தினாலும் ஒரே புள்ளி தாங்க எடப்பாடி பழனிசாமி. அந்த சுயநலம்ங்கிற வார்த்தையிலேயே எல்லாம் அடங்கியிருக்கு. அந்த சுயநலத்துல தான் ஈகோ இருக்கு, துரோகம் இருக்கு, வஞ்சகம் இருக்கு, வன்மம் இருக்கு, எல்லாமே இருக்குது. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு என்ன தவறு செஞ்சிட்டாருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமினால குறிப்பிட்டு பேச முடியல. அப்படி குறிப்பிட்டு பேச முடியாதவர் எல்இடி திரையில போய் ஒன்றை காமிக்கிறாரு. இந்த பார்த்தீங்களா, நாங்கள் அவிநாசி திட்டத்துக்காக இவ்வளவு அரும்பாடு பட்டோம், அதிமுக சார்பில் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது, அதிமுகவுக்காக அந்த விழா எடுத்தாங்க, இதுல கலந்துக்கிறல அப்படின்னு வந்து சொல்றாரு. செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொன்னாங்க, அந்த விழாவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடமோ புரட்சி தலைவி அம்மாவோடமோ இல்லை, அதனால நான் கலந்துக்கிறல அப்படின்னு வந்து சீதா சந்திப்பு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அதிமுகவுக்காக அந்த விழா எடுத்தாங்கன்னா அப்போ அந்த அதிமுகவுக்காக விழா எடுக்கக்கூடிய இடத்துல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம் புரட்சித் தலைவி அம்மா படம் இருக்கணுமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி இதை மேடையிலேயே பேசுறாரு, அதிமுகவுக்காக எடுக்கப்பட்ட விழா அப்படின்ட்டு. விவசாயிகள் தான், ஆனால் எடுக்கப்பட்டது அதிமுகவுக்காக தானே. அவர் அந்த வீடியோவை நல்லா நீங்கள் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தெளிவாக சொல்லுவார். செங்கோட்டையன் வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்காரு, அதனால தான் இங்கிட்டு வந்து கலைஞர் படமும் இங்கிட்டு வந்து ஸ்டாலின் படமும் இருக்குது, பார்த்தீங்களா ஆளுங்கட்சியோட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்ட்டு. அது ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பள்ளியில் வந்து ஒரு சைக்கிள் வழங்கும் திட்டம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த சைக்கிள் வழங்கும் திட்டத்தை இப்போ வந்து திமுக சார்பிலையும் அதை வந்து எடுத்து நடத்துகிறாங்க. அப்போ ஆளுங்கட்சி சார்பாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ தான் இருக்கும் அந்த பேனரில். அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற பேரில் வந்து செங்கோட்டையனை வந்து அழைச்சிருந்தாங்க. அந்த விழாவுக்குள்ள போய் கலந்துருந்தாங்க. அதில் அவர் ஆளுங்கட்சி சார்பாக நடத்தக்கூடிய அந்த விழாவில் அவங்க அடிக்கக்கூடிய பேனரில் எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமும் புரட்சித் தலைவி அம்மா படமும் இருக்கும்? இது கூட எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் இந்த சைக்கிள் வழங்கியிருப்பார் இல்லையா, லேப்டாப்லாம் வழங்கியிருப்பார் இல்லையா, ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருப்பார் இல்லையா, அதில் என்ன கலைஞர் படமும் ஸ்டாலின் படமும் வச்சுட்டு போனார்? அம்மா படமும் எம்ஜிஆர் படமும் இவர் படமும் தானே இருந்துச்சு. அப்போ என்ன அர்த்தத்தில் பேசுகிறாருன்னு தெரியல. ஆரம்பத்திலே சொன்னேன் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொய் மூட்டை அப்படின்னு. அதே மாதிரி தான் அவர் வந்து தொடர்ந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த பொய்யவா வந்து அவிழ்த்து விட்டுட்டே இருக்காரு. அந்த பொய்யை மக்கள் நம்ப தயாராகலை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதளங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒன்று பேசிட்டாருன்னா இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருப்பார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போகும். இது நடந்த நிகழ்வு எப்படி நடந்தது அப்படிங்கிறது வந்து வெளியில் வந்து தெரிஞ்சு போகும். அதுக்காக செங்கோட்டையனை எதிர்ப்பதாக நினச்சிக்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உண்மைக்கு தவறான தகவல் வந்து வெளியில் மக்கள்கிட்ட பரப்பும்போது மக்கள் எப்படி நம்புவாங்க? நம்ப மாட்டாங்க இல்லையா? இதை கோபிச்செட்டிப்பாளையத்தில் எப்படி இந்த பொதுக்கூட்டம் நடந்தது, இதுக்கு எப்படி ஆட்கள் சே சேகரித்தாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.